Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் முப்பத்தோராம் தேதியிலிருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று வரப்போகுது. இந்த காற்று சுழற்சியால் டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு ஆகிய மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில் மழை கிடைக்க போகுது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இந்த மூன்று நாட்கள் பகல் நேரங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் குளிர் அதிகமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் ஆகிய கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களிலும் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். இதே போல கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய பகுதிகளில் சில இடங்கள்ல மட்டும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பெரும்பாலும் இந்த மாவட்டங்களில் மழை குறைவான அளவே இருக்கும். இந்த காற்று சுழற்சியால தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தான் நமக்கு நல்ல மழை கிடைக்க போகுது. எந்த இடத்துல காற்று குவிதல் இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மழையோட தீவிரம் இருக்கும். இந்த காற்று சுழற்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழை இருக்காது. எல்லா இடங்களையும் ஒரே நேரங்கள்லையும் மழை பெய்யாது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வெவ்வேறு நேரங்களில் மழை பெய்யும். இதற்கு பிறகு ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் இந்த காற்று சுழற்சியானது மீண்டும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. இதனால தமிழ்நாடு முழுவதும் நமக்கு பரவலான மழை கிடைக்க போகுது. இந்த நேரங்கள்ல நமக்கு தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்களிலும் தான் கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்யும். இதர மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திரா எல்லையோட மாவட்டங்கள்லையும் மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு பிறகும் கூட ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல சில இடங்கள்ல சாரல் மழை, மிதமான மழை பெய்ய போகுது. அதுவும் நம்ம வர நாட்கள்ல பார்க்கலாம். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் வானிலிருந்து நீங்க விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா சில நாட்கள் நமக்கு கனமழை பெய்ய போகுது. அதனால நீங்க வானிலை அறிந்து தங்களோட அறுவடை பணிகளை நீங்க கவனமா மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.